இலங்கைக்கு பல்வேறு துறைகளிலும் சேவையாற்றிய அனைவரிடம் பாரபட்சமின்றி நட்பு பாராட்டி பல தலைவர்களை உருவாக்கிய அமரர் திரு ஆர் ராஜமகேந்திரன் அவர்களை நினைவு கூறும் வகையில் நேற்றும் இன்றும் பல்வேறு நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. அமரர் திரு ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் நினைவேந்தலை முன்னிட்டு தெபானம ஒலிபரப்பு நிலையத்திலும் பிரித் பாராயணம் செய்யும் நிகழ்வு நேற்று நண்பகல் இடம்பெற்றது. தெபானம ஒலிபரப்பு நிலையத்தில் மகா சங்கத்தினருக்கு இன்று காலை அன்னதானம் வழங்கப்பட்டது.
උන්නමේ උදකං වට්ටං යථා නින්නම් පවත්තති.
கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமை அலுவலகத்தில் மகா சங்கத்தினருக்கு இன்று மதிய உணவும் வழங்கப்பட்டது.
බෝධින් බුද්ධ සක්පදං සමාදියා සික්ඛාපදං සංඝං සරණං ගතෝ භගවා ජාචරණ සවතෝ අරහතෝ සම්.